அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளால் சில பிரச்சனைகளை சந்தித்து மன அமைதியை இழப்பீங்க. பெரிய மனிதர்களின் ஆதரவால் வார இறுதியில பிரச்சனைகள் சரியான தீர்வு கிடைக்கும். சந்திரனின் இடப்பெயர்ச்சி நன்மை தீமை என கலந்து உங்களுக்கு பலன்களை கொண்டு வரும். புதிய முதலீடுகளில் நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்பிக்கையான நபராக இருந்தாலுமே பண விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. மணல் ஜல்லி வியாபாரத்துல துணிச்சலுடன் ஈடுபடுவீங்க. நிலம் வாங்கி விற்பது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் புதன் ஏழாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துல புதிய உயிர் உற்பத்தியாகி அனைவரையும் மகிழ்ச்சியில ஆழ்த்தும். தாய்மாமன் வழியில சில சொத்துக்கள் உங்களுக்கு கைமாறி நெருக்கடியான காட்ட காலகட்டத்துல உங்களுக்கு உதவியாக இருக்கு. குரு ஒன்றாம் இடத்துல இருக்காரு. இரவு பகலாக உழைப்பீங்க. குடும்பத்திற்காக பணம் சேமிப்புல அக்கறை செலுத்துவீங்க. சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்காரு. கலைத்துறையில முன்னேற்றகரமான நிலையை நீங்க அடைவீங்க. அலங்கார பொருள் விற்பனை, அழகு நிலையம் என நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. சனி உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்காரு. மருத்துவ செலவுகள் உங்களுக்கு மன நிம்மதியை கெடுக்கும். ராகு பதினோராம் இடத்துல இருக்காரு. தக்க சமயத்துல நண்பர்கள் உதவி செய்வாங்க. கேது ஐந்தாம் இடத்துல இருக்காரு. தொழில் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரிஷப ராசியில பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசியில குரு, தைரிய வீரியஸ்தானத்துல செவ்வாய், பஞ்சமஸ்தானத்துல கேது, கலஸ்தரஸ்தானத்துல சூரியன் புதன், அது மட்டும் இல்லாமல் அஷ்டமஸ்தானத்துல சுக்கிரன், தொழில் ஸ்தானத்துல சனி, லாபஸ்தானத்துல ராகு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த வாரம் பண வரத்து கூடக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த உங்களுடைய வேலையை நீங்க செய்து முடிப்பீங்க. அரசு தொடர்பான பணிகளில் சாதகமான பலன்களை நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எண்ணிய காரியங்கள் அனைத்தும் கைகூடும் சூழ்நிலைகள் உருவாகலாம். தொழில் வியாபார விரிவாக்கம் செய்வது பற்றிய ஆலோசனையில ஈடுபடுவீங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு பணி சுமை குறைந்து காணப்படும். குடும்பத்துல இல்லவர்களுக்கு தேவையானவற்றை எடுத்து செய்து கொடுப்பதும் அவர்களின் நன்மதிப்பை பெறக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பெண்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக முடியும். கலைத்துறையில என்றோ செய்த வேலைக்கு இன்று பாராட்டு கிடைக்கலாம். அரசியல் துறைக்கு தடைப்பட்டு வந்த காரியங்கள்ல தடை நீங்கும். மாணவர்கள் தேவையற்ற எண்ணங்களை விட்டுவிட்டு மனதை ஒருமுகப்படுத்தி பாடங்களை படிப்பது உங்களுக்கு வெற்றிக்கு உதவக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் தொழிலில் மிகப்பெரிய அற்புதமான ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வாக்குவாதங்களை தவிர்ப்பது வா ரொம்பவே நல்லது. அரசியல் துறையில் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். சக மனிதர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. கவனத்தை சிதறவிடாமல் உழைப்பது அவசியம். மனதில் இருந்த கவலை வருத்தம் நீங்கி மகிழ்ச்சி ஏற்படும். நல்ல ஒரு முயற்சியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மிருகசீரிசம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபட வேண்டியிருக்கும். மற்றவர்களின் பிரச்சனைகளில் வழியே சென்று உதவிகளை செய்வதை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பது பற்றிய கவலை நீங்கும். மனதில் உற்சாகம் பிறக்கும். தொழில் வியாபாரம் சீராகும். தொழில் தொடர்பாக எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். வியாபாரத்திற்கு தேவையான பண உதவி கிடைக்கும். போட்டிகள் குறையக்கூடியதாக இருக்கு. பிரதோஷ காலத்தில் நந்தீஸ்வரரை வணங்கி வருவது எதிர்பார்த்த காரியம் நடந்து முடியும். எதிலும் சாதகமான நிலை உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களை பொறுத்தவரை ரிஷப ராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்கள் இல்லத்திற்கு மிகப்பெரிய ஒரு விஜயம் செய்யும் விருந்தினரோடு இனிமையான பொழுதை கழிப்பது நல்லது. தாயின் அன்பு அரவணைப்பு கவலைகளை மறக்க செய்யும். புதிய தொழில் விரிவாக்க முயற்சிகளில் பொருளாதார நிலை உயரும். தொலைதூர பயணங்கள் மூலம் நன்மை ஏற்படலாம். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படலாம். எதிரிகளின் பணம் உங்களுக்கு வந்து சேரும். கல்வியில வெற்றி பெற கவனமாக படிக்க வேணும். வாக்கு வன்மையினால் மேடை பேச்சாளர்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண்பிப்பாங்க. போட்டி பந்தயங்களில் வெற்றி அடைவாங்க. புத்தக பதிப்பாளர்களுக்கு தொழில் ஏற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பெண்கள் அதிகாலையில் எழுந்து பூஜை காரியங்களில் ஈடுபட்டு மன மகிழ்ச்சி அடைந்து நிம்மதி பெறுவாங்க. வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். சுற்று வட்டாரத்துல நல்ல ஒரு புகழும் செல்வாக்கு கௌரவம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. ஆடை ஆபரண சேர்க்கையால் ஆனந்தம் பெருகும். இடைவிடாத கடின உழைப்பின் காரணமாக நேரத்திற்கு உணவு உண்ணும் இந்த நேரம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அரசாங்க துறைகள் மூலம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் வந்து சேரும். தந்தை வழி உறவினர்களால் அனுகூலம் ஏற்படலாம். அரசு வகை வரி பாக்கிகள் செலுத்துவதற்கு தேவையான பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பணிபுரியும் இடத்துல மேலதிகாரிகளின் ஆதரவால் பணியில முன்னேற்றங்கள் அடைய முடியும். மிருகசிரிசம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எதிர்பாராத வரவு வரும். உங்களுக்கு இன்று அதிக சக்தி கொண்ட அருமையான நாள். ஆபரண சேர்க்கை உண்டு. கல்வியில வெற்றி பெற கவனமாக படிக்க வேண்டும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டு உள்ளவர்களுக்கு போதுமான ஒரு தனவரவு இருக்கு. பெண்களால் லாபம் ஏற்படலாம். தாயார் மூலம் உங்களுக்கு முன்னேற்றத்தில் அக்கறை ஏற்படும். தொலைதூர செய்திகள் நன்மை அளிப்பதாகவும் மன மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இருக்கு. பொதுவாக பயணத்தின் போது எச்சரிக்கையுடன் இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அடுத்து வரக்கூடிய ஒரு நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைய வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவது உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றத்தை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிரம்ம முகூர்த்த வேளையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை ஏழு முறை உச்சரித்து வருவது ரொம்பவே நல்லது. பொதுவாக ரிஷபராசியில சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களின் பேச்சு மற்றும் எண்ணத்தில் கூடுதல் கவனம், கட்டுப்பாடு தேவை. வார தொடக்கத்தில் குடும்ப உறுப்பினர்களுடன் தேவையற்ற மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மிகப்பெரிய அற்புதமான ஒரு வேலை தாமதம் உண்டாகலாம். இந்த வாரத்தில் சில வணிகம் தொடர்பான பரிவர்த்தனைகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகர்கள் பணி சுமை அதிகரிக்க நேரலாம். போட்டித் தேர்வு, விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். வாரத்தை உங்களுக்கு அவமான பிரச்சனைகளை சந்திக்க நேரலாம். ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ஒன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தா சிகப்பு. தினமும் காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை உச்சரித்து வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீட்டு பூஜை அறையில் நீங்கள் அதிகாலை வேளையில் தீபம் ஏற்றி வழிபட்டு முருகனுக்குரிய மந்திரங்களை சொல்வது ரொம்பவே நல்லதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் தீரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியும் பல வகையில் வளர்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலம். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்குகள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.